அடுத்த செந்தமிழ் செல்லமாக இந்த மன்றத்தில் வந்து தன் உரையை வழங்க நெகாசினி வாங்க. வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
என்ன தலைப்புல பேச போறீங்க?
ஏக்கம்.
ஏக்கம்ங்கிறதே தலைப்பாக்கிட்டீங்களா?
ஆமாங்க.
ஒரு அற்புதமான தலைப்புல 3 நிமிடங்கள் பேச போறீங்க. இந்த நேரம் உங்களுக்கானது, உங்களுக்கான வாய்ப்பு, சரியா பயன்படுத்திக்கோங்க.
நன்றி ஐயா. வந்த புது அரசால் வங்கியிலே வாங்கிய கடன் எல்லாம் தள்ளுபடி ஆகிவிடாதா என்பது வாக்களித்த கோமாளிகளின் ஏக்கம். வெறும் மதிப்பெண்களை மட்டுமே அளவுகோலாக்கி அறிவை சோதிக்கும் தேர்வு முறைகள் அனைத்தும் ரத்தாகிவிடாதா என்பது அறிவார்ந்த சமுதாயத்தின் ஏக்கம். கரை வேட்டி கட்டியவங்க எல்லாம் கரை பொடியாத கரங்களால் மாற்றத்தை தந்துவிட மாட்டார்களா என்பது இன்றைய இளைய சமுதாயத்தின் ஏக்கம். அடுத்த வேளை உணவு எப்பதான் கிடைக்கும் என்பது ஆலயத்தின் வாசலிலே அமர்ந்திருக்கும் ஆதரவற்றோர்களின் ஏக்கம். மது அரக்கனின் கோரை பிடியிலிருந்து ஒரு நாள் ராத்திரியாவது விடியல் கிடைத்து விடாதா என்பது விம்மி விம்பியலும் பல இல்லத்தரசிகளின் ஏக்கம். கட்டில் ஏக்கம், தொட்டில் ஏக்கம் என பல பல ஏக்கங்கள் இருந்தாலும் நாள்தோறும் நாட்டத்தோடும் வாட்டத்தோடும் வாசலிலே வாடா மலராய் அயல் தேசத்தில் இருக்கும் அப்பாவின் வரவுக்காக, அயல் தேசத்தில் இருக்கும் அப்பாவின் வரவுக்காக துடித்து கொண்டிருக்கும் இதயத்தின் ஏக்கம் இதோ உங்கள் முன். ஏக்கம், ஏக்கம் என்பது வார்த்தை அல்ல, வலிகளாலும் வராத கண்ணீராலும் பின்னப்பட்ட வாழ்க்கை. வருடா வருடம் பிறந்த நாள் கொண்டாட்டம் வரும். வாஞ்சையோடு கட்டியணைத்து முத்தமிட நீ மட்டும் வரமாட்டாயா? இந்த பிறந்த நாளாவது உங்களோடு கொண்டாட ஏங்குகின்றேன். அடுக்குமாடி வீட்டிலேயும் அழகான பஞ்சு மெத்தையிலேயும் வரவில்லை உறக்கம். உன் நெஞ்சு மெத்தையிலே உறங்கவே ஏங்குகின்றேன். வீட்டு முற்றத்திலே ஊஞ்சல் கட்டி ஆடுவதை விட உங்க கையையும் அம்மா கையையும் பிடித்து ஊஞ்சலாட ஏங்குகின்றேன். நீச்சல் குளம் உள்ள வீடு வேண்டாம் அப்பா, உங்க கையிலே தவழ்ந்து நீச்சல் அடிக்கவே ஏங்குகின்றேன். வீடு நிறைய விளையாட்டு சாமான்கள், வீடு நிறைய விளையாட்டு சாமான்கள் எதுக்கப்பா, உங்க கூட விளையாடவே ஏங்குகின்றேன். திருவிழா கொண்டாட்டங்கள் எல்லாம் தித்திப்பாய் அமையவில்லையப்பா, உங்க தோள் மீது உட்கார்ந்து உலாவர ஏங்குகின்றேன். ஊட்டிக்கும் கொடைக்கானலுக்கும் சுற்றுலா செல்ல ஆசை இல்லையப்பா, உங்களோடு இருசக்கர வாகனத்தில் அமர்ந்து ஊரையே சுற்றி வர ஏங்குகின்றேன். அலைபேசியின் தொடுதிரையில் மட்டுமே உங்களை தொட்டு பார்க்கிறேன், நேரில் தொட்டு பார்க்க ஏங்குகின்றேன். பள்ளிக்கூடத்திலே பெற்றோர் சந்திப்பிற்கு ஒரு முறையாவது உங்களோடு செல்ல ஏங்கி தவிக்கிறேன் அப்பா. ஓடி ஓடி தேடி தேடி உங்க உதிரத்தையே வேர்வையாக்கி இரவு பகல் பார்க்காம எங்களுக்காக உழைக்கிறீங்க. வயசு போய்கிட்டே இருக்கப்பா, தூக்கி கொஞ்ச வேண்டிய வயசுல தூரத்துல இருக்கீங்கப்பா. தயக்கத்தோடு சொல்லுகிறேன், பண மயக்கத்துல இருக்கீங்களாம். சுற்றத்தாரின் சுடுசொற்களின் தாக்கம், ஆனால் பறிபோனதோ அம்மாவின் தூக்கம்.
எச்ச வார்த்தைகளால் அம்மாவை கொச்சைப்படுத்தும் உறவினர்களுக்கிடையே மிச்ச வாழ்க்கையாவது உங்களோடு உச்சமாக வாழவே ஏங்கி தவிக்கிறேன் அப்பா. நன்றி, வணக்கம்.
ஒரு அழகான உரையை நெகாசினி வழங்கி இருக்கிறாங்க. பொதுவாக அன்னை தேசத்திலிருந்து எண்ணெய் தேசத்துக்கு போகிற விமானங்களில் சரக்கு விமானம்தான் எடை அதிகம்னு நாம் நினைப்போம். ஆனால் பயணிகள் விமானம்தான் எடை அதிகமாக இருக்குமா? ஏன்னா இங்கே இருக்கிற அம்மா, அப்பா, தங்கை, சுற்றம், உறவுகள், நட்புகளுடைய கனவுகளை சுமந்து போகிறதால பயணிகள் விமானம் தான் எடை அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. எண்ணெய் தேசத்தில் இருக்கிற உறவை நினைத்து இங்கே ஒரு குரல் ஒலித்திருக்கிறது. இந்த குரல் நடுவர்களை எந்த அளவுக்கு கவர்ந்திருக்கிறது கேட்கலாமா?
கேட்கலாம்.
அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் மகாஷினி.
வணக்கம் அம்மா.
முதல்ல நீங்கள் தாவணி பாவாடை சட்டை போட்டு வந்ததுக்கே உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டை பார்த்த மாதிரியே இருந்தது. இந்த பேச்சு வந்து யார் எழுதி கொடுத்தாங்க?
என் அப்பா.
அப்பா. அப்பா இங்கே தான் இருக்கிறாங்களா? அப்பாவை இங்கே வச்சுக்கிட்டே எங்கேயோ இருக்கிற மாதிரி கற்பனையில் நீங்கள் பேசுனீங்க போல். பொதுவாக வந்து பேச்சில் கவிதை இருக்கும். இவங்களுடைய பேச்சே ஒரு முழு கவிதையாகவே இருக்கிறது.
நன்றி அம்மா.
இப்போ எங்களுடைய ஏக்கம் எல்லாம் என்ன அப்படின்னா, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் எல்லாருமே இது மாதிரி பொறுப்பாக இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சங்கரா டிவியின் மூலமாக நாங்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலே ஏக்கத்தின் தாக்கத்தால் வந்த துக்கத்தை தக்கவர்களோடு பகிர்ந்து கொண்ட மெகாஷினிக்கு ஒரு மெகா பாராட்டு.
நன்றி அம்மா.
அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
ஒவ்வொருத்தருக்கும் விளையாட்டுத்துறையில் ஒருத்தர் டெய்லி விளையாடுவார். ஆனால் ஏதோ ஒரு மேட்ச் நினைவில் நிற்கும். ஒரு ஓவியர் எத்தனையோ ஓவியம் வரைவாங்க, ஒரு ஓவியம் அவங்க இதயத்தை தொடும். ஒருத்தர் பெரிய கச்சேரி பண்ணுவார், ஆனால் ஏதோ ஒரு சபையினுடைய கச்சேரி அவருடைய இதயத்தின் ஆழ் மனதில் படும். அது மாதிரி அரைக்கால் ரவுசர் போட்ட காலத்துலேருந்து அடிகளார் சாமி மேடை ஏற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பின் பேசிய தமிழகத்தினுடைய ஒரு பேச்சாளர்களில் ஒருவர் அப்பாவை பற்றி பேசினார். அது தொலைக்காட்சிகளில் வலைதளங்களில் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த பேச்சாளரினுடைய முகம் மாறி அதுவே முகவரியாக மாறியது. அந்த பேச்சாளர் இவர்தான் தோழர்களே. இது உண்மை, இது சத்தியம். அதுபோல ஏதோ ஒரு பேச்சு ஈர்க்க வேண்டும், பிறருடைய இதயத்தை தொட வேண்டும். அப்படி மேலை நாட்டுகளில் வெறும் தலையணைகளுக்கு முத்தத்தை கொடுத்துவிட்டு வேர்வை முத்துக்களோடு போராடக்கூடிய ஒவ்வொரு அப்பனுக்கும் இந்த பேச்சு ஒரு சமர்ப்பணம் சங்கரா தொலைக்காட்சியில் என்பதை கம்பீரம். ஆனால் என் தங்கை கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டாள். காலச்சக்கரம் சுழலும், தன்னை போலவே ஒருவர் ஏதோ சினிமா போல காலக்கண்ணாடி பின்னோக்கி தன் பேச்சை வெல்லக்கூடிய ஒரு பேச்சாக ஒரு பெண் சிறிய வயதில் பேசுவாள் என்று கவிதாவின் சிறிய வயது பேச்சை பெரிய கவிதா கேட்டால் இதுதான் சங்கராவுக்கு கிடைத்த மகிழ்ச்சி.
நன்றி ஐயா, நன்றி.
வாழ்த்து.
நன்றி ஐயா.
அழகான நெகிழ்ச்சியான வாழ்த்துரைகளை நெகாசினியினுடைய பேச்சால் அவங்க வசமாக்கி இருக்கிறாங்க. தொடர்ந்து சங்கரா தொலைக்காட்சியின் தமிழ் எங்கள் உயிர்மை நிகழ்ச்சியில் உங்கள் குரல் ஒலிக்கட்டும். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.